Stupid. அயோக்கிய ராஸ்கல். செருப்பால் அடிச்சாதான் இவங்களுக்கெல்லாம் புத்தி வரும்.
என்னது செவத்துல ஒரு பல்லிய கூட காணோம். உச்சு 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 உச்சுன்னு ஏகப்பட்ட சத்தமா வருது. Silence silence. என்னையா இது? ஆபீசா இல்ல குளத்தங்கரையா? எல்லாரும் உச்சு உச்சு உச்சுன்னு தவள மாதிரி கத்திக்கிட்டு இருக்கீங்க. உங்க மனசுல என்னையா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நம்ம வாசு அடிபட்டதை நினைச்சுக்கிட்டு இருக்கேன் சார். என்னது வாசு அடிபட்டானா? ஏன் அடிபட்டான்? எதுக்கு அடிபட்டான்?
அது ஒரு பெரிய கதை சார். காலையில எட்டரை மணிக்கு எல்டாம்ஸ் ரோட்ல பஸ் ஏறி வந்துகிட்டு இருந்தா சார் வாசு.
பஸ்ல கூட்டம்னா கூட்டம், அப்படி ஒரு கூட்டம். அதனால நெருக்கம்னா நெருக்கம், அப்படி ஒரு நெருக்கம்.
அங்கதான் சார் கதையே ஆரம்பமாயிடுச்சு. வாசுவுக்கு பக்கத்துல அழகான ஒரு பொண்ணு, அழகுன்னா அழகு, அப்படி ஒரு அழகு.
அந்த அழகான பொண்ணுக்கு ஒரு அளவான இடுப்பு சார். அத பார்த்ததுமே நம்ம வாசுவுக்கு பொறுக்க முடியல. தொட்டு தான் பாப்பமே அப்படின்னு ஒரு சின்ன சபலம்.
வாசுவோட கை அந்த டேஷ் டேஷ் டேஷத்தோட.
அவ பட்டுன்னு விட.
சார் சார் அவன் பொய் சொல்றான் சார். அந்த இடுப்பு சமாச்சாரமே எனக்கு தெரியாது சார். அற விழுந்த பிறகுதான் சார் சார் அந்த பொண்ணைய நான் பார்த்தேன் சார்.
மன்னிக்கணும்.
ஏங்க, செய்யாத தப்புக்கு தான் பஸ்லயே பலார் அரைஞ்சிட்டீங்களே, அப்புறம் எதுக்காக இங்க வந்திருக்கீங்க?
இந்த பொண்ண ஒண்ணு அறிஞ்சது. ஏமா நீயா?
மன்னிக்கணும்.
ஏமா உண்மையிலேயே அவன் கை உன் மேல பட்டு.
மன்னிக்கணும் சார்.
மன்னிக்கலாம் கூட விட மாட்டே போல இருக்க. சரி மன்னித்தோ.
சார், நான் மேனேஜரை பார்க்கணும்.
Yes, I am the manager of this concern.
வணக்கம் சார்.
மேனேஜர் உடனே வணக்கம் போடுறியே, நீ பொழைச்சுப்ப. என்ன விஷயம்?
உடம்புல வலி இருந்தா வெளியே மருந்து போடலாம். உனக்கோ உள்ளத்துல வலிங்கிற, அப்ப உள்ளதான் மருந்து போடணும். இந்தா. ஏ, ஏன்டா மரம் மாதிரி உட்கார்ந்திருக்க? படக்கு படக்குன்னு குடி.
செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறது எனக்கு குழப்பா போச்சுடா. வீட்டுக்கு போனா ஏண்டா மகனே கண்ணம் ஏண்டா இப்படி வீங்கி இருக்குன்னு எங்க அம்மா கேட்டா நான் என்னடா பதில் சொல்றது?
பஸ்ல எழுத்து சீட்ல உட்கார்ந்த பொண்ணுக்கு என் மேல ஆசை வந்துருச்சு, அதனால இழுத்து பிடிச்சு முத்தம் கொடுத்தான்னு சொல்லடா.
அடே
என்னடே போடா கம்நாட்டி, பொம்நாட்டி கிட்ட அடியே வாங்கிட்ட. அடுத்த ஸ்டெப் என்னன்னு யோசிக்காம அதே நினைச்சுக்கிட்டு இருக்கியே.
அடுத்த ஸ்டெப்பா?
பழிக்கு பழி,
டேய் என்னடா சொல்ற?
ரத்தத்துக்கு ரத்தம். கன்னத்துல அடிச்ச அவளை வாழ்க்கை பூரா நீ அணைச்சுக்கிட்டே இருக்கணும்னா காதல் வலைய வீசி நீ அவளை மறக்கிற. மத்த விஷயத்த <laughs> நான் பாத்துக்கிறேன்.
அடேய்
உணர்ச்சி வசப்படாதடா, மடக்குவோம்.
மகனை கல்யாணத்துக்கு ரெடி பண்ணி வையின்னு எழுதியிருக்காரு.
அப்பா எப்பவுமே இப்படிதாமா, தல தலன்னு ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாரு. இப்ப என்னம்மா என் கல்யாணத்துக்கு அவசரம்?
பேசுவிடா பேசுவ, வாத்தாக்காரி பூ புளிக்காரத்தோட ஆக்கி போடுறான்ல, அந்த தைரியத்தில் தாண்டா நீ பேசுற.
அப்பா வாங்கப்பா.
வாசிப்பு வரவேற்பெல்லாம் இருக்கட்டும்டா. இப்ப கல்யாணத்துக்கு நீ என்ன சொல்ற?
என்னப்பா வந்ததுமே தரகர் மாதிரி பேசுறீங்க, என் தகப்ப மாதிரி பேசுங்க.
அடியே, இவங்கிட்ட எனக்கு பேச்சு இல்ல. மகனுக்கு கல்யாணம் ஆன வரைக்கும் மதுரை பக்கமே திரும்ப மாட்டேன்னு சொல்லிட்டு வந்த, இப்ப நீ ஆக்கி போட்டுக்கிட்டு இருக்க. அந்த திமிரு தாண்டி இவன் சாப்பாடே சொர்க்கம்னு சம்சாரத்தை பத்தி கவலைப்படாம இருக்கான்.
ஏன்பா கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிருன்னு அடிக்கடி சொல்வீங்களே, நீங்களே அவசரப்பட்டா எப்படி?
அடே, என்னைக்கே ஒரு நாள் தெரியாத்தனமா சொன்ன பாவத்துக்காக ஆயுசு பூரா கிளப்பு கடையிலேயே திங்க வச்சிருங்க போல் இருக்க. அங்கம்மா எல்லாம் நீ கொடுக்குற செல்லம் தான். மரியாதையா பொட்டி கட்டிட்டு கிளம்பு. இன்னில இருந்து சரியா நாலு மாசம் கிளப்பு கடையில தின்ன ஆரம்பிச்சான்னா கல்யாண ஆசை தன்னால வந்துரும் இல்ல.
அப்பா
அடியே, இவங்கிட்ட நான் பேச தயாரா இல்ல. நானும் கிளப்பு கடையில சாப்பிட்டுக்கிட்டு இருக்கவன் தான். ஆசை இவனுக்கு முந்தி எனக்கு வந்துருச்சு. அப்புறம் ஆபத்து உனக்கு தான், உன் இஷ்டம்.
டேய், உனக்கு சம்சாரம் வர்றதுக்குள்ள எனக்கு சக்களத்தையே வந்துருவா போல இருக்கு. சம்மதம்னு சொல்லுப்பா. என்ன சார்
இது? இந்த லெட்டர் கொடுத்து ஒன் பிளஸ் த்ரீ அடிச்சு வாங்கிட்டு சொன்னார் மேனேஜர்.
அதுக்கே இப்படி குடுக்குறீங்க? பக்கத்துல வந்து குடுக்கறதானே?
இது ஒரு பயம்தான்.
பயமா?
ஆமா, நீங்களும் அழகா இருக்கீங்க, உங்களுக்கோ அழகான இடுப்பு இருக்கு. நான் உங்க பக்கத்துல வர என் கை உங்க இடுப்புல பட, ஐயோ அப்புறம் என் கண்ணம்ல போகும்.
ஆபீஸ்ல ஆனந்த விகடன் படிக்கிறியே, உனக்கு அறிவு இருக்கா?
சரிடா மச்சான்.
போய்டா.
ஐயோ, குமுத மட்டும் படிக்கலாமா? என்னடா பண்றது? இதுதான் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
உன் மனசுல என்னையா நினைச்சுக்கிட்டு இருக்கிற? Time is gold, gold is time. ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு மனுஷனுக்கு வாழ்க்கையில முன்னேற படிக்கட்டு மாதிரியா. டைம் இருக்கிற டைம் அது வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். ஒன்ன மாதிரி ஆட்களாலதாயா நம்ம நாட்டு பொருளாதாரம் கரைஞ்சுக்கிட்டே போகுது. என்ன கணக்கிற?
மன்னிக்கணும் சார்.
கணச்சதுக்கா?
இல்ல சார்.
அப்புறம் என்ன?
பத்து நிமிஷம் லேட்டா வந்ததுக்கே நாட்டோட பொருளாதாரம் சீரழிஞ்சு போகுதுன்னு சொல்றீங்க. முப்பத்தஞ்சு நிமிஷம் வேலையே செய்யாம சும்மா நிப்பாட்டி வச்சிருக்கீங்க. இதுல எந்த பொருளாதாரம் சீரழிய போகுது?
ஏன்பா டெய்லி இப்படி ஆபீஸுக்கு லேட்டா வந்துட்டு மேனேஜர் கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்கியே, உனக்கு கொஞ்சம் கூட சொரணே கிடையாதா?
அவர் அப்படித்தான் கத்துவாரு. நாளைக்கு மவுண்ட் ரோட்ல சஃபயர் தேட்டருக்கு ஆப்போசிட்ல என் பேனரை பார்த்துட்டு வாயை பொளந்து நிக்க போறாரு பாரு.
அட சரிதான், சும்மா இருடா.
என்ன என்ன என்னடா சும்மாரு? நீ கூட தான் நாளைக்கு மவுண்ட் ரோட்ல என் பேனரை பார்த்து வாயை பொளந்து நிக்க போற. பாலச்சந்தர் சார பார்த்துட்டனே, அவர் என்ன சொன்னார் தெரியுமில்ல? நீ தான் அடுத்த படத்துல ஹீரோ, செகண்ட் ஹீரோ கமலஹாசன் சொன்னார். அடேங்கப்பா, இவ்வளவு பெரிய நடிகனை இவ்வளவு நாள் வரைக்கும் சும்மா விட்டு வச்சிருக்கமே, இது கலை உலகத்துக்கே பெரிய இழப்பாச்சேன்னாரு. நான் தான் பரவாயில்ல சார் பரவாயில்ல, அதான் இப்ப கண்டுபிடிச்சிங்களே, மீதியை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஆமா, நீ எப்படி நடிச்சு காட்டின?
ஒரு ஆளு சினிமா தியேட்டர் டிக்கெட் கவுண்டர்ல நின்னு டிக்கெட் எப்படி எடுப்பான் அப்படிங்கறத ஆக்ட் பண்ணி காட்டினேன். இப்ப ஆக்ட் பண்ணி காட்டட்டுமா? நெரிக்காதீங்கப்பா, தள்ளி போங்க அண்ணா. இந்த வேதனை தர டிக்கெட்ல நிக்கிற மாதிரி அண்ணே போடாதீங்க, பிச்சை போடாதீங்கண்ணே. இங்க நம்ம அஞ்சு அஞ்சு பைசா வாங்குவோம், தொண்ணூறு பைசா சேர்ந்த உடனே அவன் வெஞ்சரி டிக்கெட்டுக்கு போயிருவான். நம்ம தர டிக்கெட்ல நிக்க வேண்டியிருக்கும். எவா செவா, இது என்னது? ஏய் நெரிக்காதீங்கடா டேய். எவா மூஞ்சில என்னப்பா நேர சுவர் வழியா வந்து டிக்கெட் கவுண்டர்ல இறங்கிருவியா? அப்ப நாங்க நிக்கிறவங்கள மனுஷனா தெரியலையே. ஏய் யாராவது யாரது ஒன்றரை அடி உயரம் இருக்கான். என்னப்பா பிறந்தவொடனே நேர சினிமா தேட்டருக்கு வரியா? இல்லையே, சினிமா தேட்டர் தான் பிறந்தியா? என்னங்கடா டேய், எல்லாருக்கும் டிக்கெட் கிடைக்கும் கிடைக்கும். ஓ ஒரு டிக்கெட் ஆயிப்போச்சே, டிக்கெட்டே ஆயிப்போச்சே. போங்கப்பா, டிக்கெட் ஆயிப்போச்சுப்பா, போங்கப்பா, டிக்கெட் ஆயிப்போச்சு. அண்ணே கவனிச்சிங்களா? அண்ணே கவனிச்சிங்களான்னு? அது என்னது? அது என்னது? வேஷ்டி. வேஷ்டியா வந்து விழுந்தது கூட தெரியாம அவன் டிக்கெட் எடுக்கிறதுக்கு ஓடி இருக்கானே. அப்ப அந்த காலத்துல சினிமா எந்த அளவுக்கு இந்த பயில, ஐயோ அது ஏன் வேட்டிதாப்பா, எடுத்து போடுங்கப்பா, ஏன் வேட்டி தான். நான் தான் உள்ள போகும்போதே மறந்து போயிருக்கேன்.
இவன் என்ன விட்டு அடிக்கிறான், விட்டு விட்டு சிரிக்கிறானுங்க. இதெல்லாம் ஆபீஸா இல்ல சினிமா கொட்டகையா?
Good morning sir.
Good morning sir. Good morning sir.
Good morning sir. Good morning sir.
Good morning sir.
Sir, இது இல்ல சார் உங்க சீட்டு. மேனேஜர் ரூமுக்குள்ள தான் நீங்க உட்காரணும். உங்களுக்கு ப்ரமோஷன் லெட்டர் வந்திருக்கு சார். பழைய மேனேஜரை பெங்களூருக்கு மாத்திட்டாங்க சார்.
அப்படியா சார்? ஆபீஸ சந்தை கடையா நினைச்சு கருவாட்டு கடை வியாபாரி மாதிரி கத்திக்கிட்டு இருந்த அந்த மேனேஜர் தொலைஞ்சா.
சார், இனிமே நம்ம ஆபீஸ் சத்தம் இல்லாம பியானோ வாசிக்கிற மாதிரி இனிமையா இருக்கட்டும் சார்.
சார், நீங்க ரொம்ப சாஃப்ட் சார். நீங்க மட்டும் மேனேஜரா வந்ததுல எங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 சந்தோஷம் சார்.
உண்மையாதான் சொல்றீங்களா?
உண்மையதான் சார் சொல்றேன். லாட்டரி சீட்ல பரிசு கிடைச்ச மாதிரி திடீர்னு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு சார்.
இப்ப எங்க அந்த மேனேஜர்? உடனடியா அவர் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்.
எங்க அந்த மேனேஜரா? உங்க முகத்தை கூட பார்க்க இஷ்டம் இல்லாம அந்த நேத்தே பெங்களூர் போயிட்டார் சார். போகும்போது சின்ன பார்ட்டி வைக்கல, அல்பம் அது போகட்டும் சார். உங்களுக்கு அடுத்த வாட்டி ப்ரமோஷன் கிடைக்கும் போது சின்னதா நல்லதா ஒரு பார்ட்டி வச்சிருங்க, இல்லன்னா உங்களையும் அனுப்பிடுவேன்.
சத்தியமா சொல்றேன், அடுத்த ஒரு ப்ரமோஷன் வரும்போது உங்களுக்கு எல்லாம் பெரிய ஒரு பார்ட்டி வைக்கிறேன். இப்ப கொஞ்சம் தள்ளுங்க.
தள்ளாண்டா
தள்ளுங்க. ச்சே, விஷு, இது ஒரு கொசு. ஹலோ, ஹெட் கிளார்க்கா? யோ ஹெட் கிளார்க், ஏஎஸ் வாசு மேனேஜர்னு பெருசா தெரியற மாதிரி உடனே ஒரு நேம் போர்டு செய்ய சொல்லு. Okay?
Good morning sir.
Morning sir. Good morning sir.
Good morning sir. Good morning sir. Good morning sir. Good morning எல்லாம் இருக்கட்டியா? என் ரூமுக்குள்ள எந்த ராஸ்கல் இருக்கிறான்? யாரும் சொல்ல மாட்டீங்களா? நானே போய் பார்க்கறேன்.
Good morning.
Morning.
என்ன சார் இன்னும் இங்கே இருக்கீங்க? நேத்த பெட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு பெங்களூர் போயிட்டதா சொன்னாங்க. ஆ, ஒரு குட் நியூஸ்.
என்னது?
என்ன மேனேஜரை ப்ரமோஷன் பண்ணிருக்காங்க. இது விஷயமா உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு இருந்தேன். எங்க உங்க காலு?
மேனேஜரா ப்ரமோஷன் பண்ணிருக்காங்களா? என்ன திமிருடா உனக்கு? இன்னும் கொஞ்ச நாள் போனா எம்டி செத்து போட்டாரு, நான் தான் மேனேஜிங் டைரக்டர்னு சொல்லிட போல் இருக்க.
I am the manager of this concern.
Get out. I say you get out. Stupid idiot.
Uncle, தப்பு செய்றீங்களா? இருங்க இருங்க, உங்க அம்மாட்டே சொல்றேன். வாசு, வாசு.
Yes, coming.
இங்க வாசங்கிறது யாரு?
நான் தான் சார்.
ஆபீஸ் டைபிஸ்ட் ராதா மனச காயப்படுத்தின குற்றத்துக்காக உங்களை கைது செய்யறேன்.
சார், நான் நான் நிரபராதி சார்.
அத கோர்ட்ல வந்து சொல்லு. ஐம்பத்தஞ்சு, இவர் அரெஸ்ட் பண்ணு. எஸ் சார். கைய நீட்டியா.
Vasu, Vasu, Vasu. Mister Vasu, உங்கள் ஆபீஸில் தட்டெழுத்தாளராக பணிபுரியும் இந்த ராதாவின் இதயத்தை காயப்படுத்தியதாக உங்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதற்கென்ன பதில் நீர் கூறுகிறீர்? Yes your honour, எனது கட்சிக்காரர் ஒன்றும் அறியாதவர்.
அப்ஜெக்ஷன் your honour. கட்சிக்காரர் அறியாதவரா அல்லது அட்வொகேட் அறியாதவரா என்பது சந்தேகமாக இருக்கிறது.
ம், அறிந்தது அறியாதது தெரிந்தது தெரியாதது அனைத்தும் அறிந்தவள் யான். மீறி இவ்விடத்தில் அறிவுரை கூற தேவையில்லை. கணம் கோட்டார் அவர்களே, இந்த பெண் காயம்பட்டதாக குற்றம் சுமத்திய காவல்துறையினர் பட்ட காயத்தை காட்ட தவறியது ஏனோ?
ஊனக்கண்களுக்கு உள்காயம் தெரியாது என்பது மட்டும் அனைத்தும் அறிந்த அட்வொகேட் அறியாமல் போனது ஆச்சரியமாக இருக்கிறது.
ஐயா அவர்கள் ஆச்சரியப்பட வந்தாரா அல்லது வழக்கு நடத்த வந்தாரா என்பது எனக்கு புரியவில்லை.
நீயே எதற்கு வந்திருக்கிறாய் என்று உனக்கு புரியாத போது இது புரியாமல் போனதில் ஆச்சரியம் இல்லை.
ஷிரா
குழாயடி சண்டை அனுபவம் வக்கீல் சகோதரிக்கு கை கொடுக்கிறது.
யோ, மரியாதை பேசு.
என்னடி யோங்கிற?
ஆ, இவ பெரிய மனுஷன். சீ, பேசாம இரு.
சரிதான் போடி.
என்னடா டீங்கிற?
என்னடி நீ ஏதாவது போய் போட வேணாம்டா.
பல்லால அடிக்கிற எங்க அம்மா கிட்ட சொல்லுவேன். ஏய், என்ன என்ன
அட்வொகேட், அட்வொகேட், அட்வொகேட்! ஐயோ, நீங்க வேற சண்டை போட்டுக்க வேண்டாம். Your honour, குற்றத்தை நானே ஒப்புக்கொள்கிறேன். எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன்.
குற்றவாளியே குற்றத்தை ஒப்புக்கொண்ட போதிலும் குற்றத்தின் கடுமை கருதி எல்பிகோ முப்பத்தி ஆறு இருபத்தி நாலு முப்பத்தி ஆறு. Objection your honour. எல்பிகோ lovers பேரம்ஸ் கோட் முப்பத்தி ஆறு இருபத்தி நாலு முப்பத்தி ஆறு. இதன்படி இவளின் மனச்சிறையில் அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கிறேன்.
ஐயோ, போலீஸ் வருது.
ஐயோ பேசாதீங்க, அவர் எங்க அப்பா வேலை பாக்குற A four police station inspector. வாங்க.
வாங்க, பயப்படாம உட்காருங்க. பிரசன்டேஷன் வாங்கிட்டு வரலாம்னு நினைச்சேன். பிரசன்டேஷன் யார் வேணா தரலாம், ஆனா புத்திமதி யாராவது ஒருத்தரால தான் தர முடியும். அத நானே தரலாம்னு வந்திருக்கேன். தம்பி, கல்யாணங்கிறது பெரிய விஷயம். அது என்ன விஷயம்னு
காலப்போக்குல நீயே தெரிஞ்சுக்குவ.
ஆனா ஒரு கண்டிஷன். கல்யாணம் பண்ணிக்கிற எந்த பயலுக்கும் ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள்ங்கிற மாதிரி ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் இன்னொரு கல்யாணம் பண்ணி பார்த்தா என்னன்னு தோணும்.
இருதார சட்ட மசோதா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோ. ஒரு பொண்டாட்டி இருக்கும்போது இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஏழு வருஷம் கடுங்காவல் தண்டனை உண்டு.
என்ன சார், இப்பதான் முத முதல் கல்யாணம் பண்ணிருக்கேன், அதுவே என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டாவது கல்யாணத்தை பத்தி சொல்றீங்களே.
இல்லம்மா, என்னோட அனுபவத்தை சொல்றேன்.
ஆமா ஆமா, வாங்க வாங்க வாங்க, பரவாயில்ல.
உட்காருங்க. இப்படி இப்படி உட்காருங்க.
அது சரி.
பொண்ணே கூச்ச விடாம உட்கார்ந்துட்டு இருக்கிறா, நீங்க போய் வாங்க. ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சுதா?
இல்லைங்க, இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம் வேற இருக்குல்ல, அது வாசம்.
அத பத்தி நமக்கு என்ன கவலை?
நாளைக்கு ஆடி மாசம்ல, ஆடி பிறந்துச்சுன்னா புருஷனை பொண்டாட்டியும் பொண்டாட்டிய புருஷனும் பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
யாரு?
நான் இல்லைங்க, பெரியவங்க. அதனால இன்னைக்கே சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு நான் என் பொண்டாட்டிய கூட்டிட்டு மதுரைக்கு போறேங்க.
அப்போ மதுரையில உங்களுக்கு ஹனிமூனா?
அட போங்க.
ஏண்டா வாசு, உங்க அப்பா உங்க அம்மாவை மதுரை கூட்டு போறதுக்கு ஏன்டா இப்படி பேயா அலைகிறாரு?
என்னடா
ஸ்ட்ராங்கா ஒரு டீ போட்டு கொடுத்துறியோ, ராத்திரிலாம் முழிச்சுக்கிட்டு இருக்கணும்.
ஐயோ, விவஸ்தை கெட்ட புள்ள,
அடியே, எனக்கு ஸ்ட்ராங்கா ஊறுகா கொண்டாடி.
விவஸ்தை கெட்ட புள்ளைக்கு விவஸ்தை கெட்ட அப்பா.
வாம்மா மருமகளே, வீடெல்லாம் நல்லா புடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு மாமா.
என்ன அம்மாடி, நான் போயிட்டா நடக்க வேண்டிய நல்ல காரியங்கள்லாம் நின்னு போயிடுமா?
போங்க மாமா.
ஆமா, பஸ்ல உன் புருஷன் கன்னத்துல அரைஞ்சிட்டியாமே. பஸ்ல நடந்த தகராற பையன் என்கிட்ட சொல்லிவிட்டான்ல.
அது வந்து மாமா, வந்து எது தெரியாம நடந்து போச்சு.
தப்பு இல்லைங்கிறேன். உன் மாமியாக்காரிய நான் எங்க வச்சு பார்த்தேங்கிற? பஸ்ல தான். ஆமா, அது வந்து அது வந்து அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி நாப்பத்தி அடியே இங்க வாடிங்க. ஆமா, உன்னை நான் பஸ்ல வச்சு பார்த்தது நாப்பத்தி ஏழா நாப்பத்தி எட்டா?
என்னங்க இது பதினெட்டுல பார்த்தது?
உன் வயசை கேட்கலடி, வருஷத்தை கேட்கிறேன். நாப்பத்தி ஏழா நாப்பத்தி எட்டா?
அது என்ன எழவோ?
ஏழு இல்லடி, ஏழு. நாப்பத்தி ஏழு. அப்ப நான் கருமாத்தூர்ல இருந்து மருதைக்கு போக சிட்டி பஸ்ல ஏறினேன். அப்பெல்லாம் நயா பைசா கிடையாது. ஆனா தான் பதினாறு ஆனா ஒரு ரூபா.
ஏப்பா, அத பத்தி பேச உங்களுக்கு இப்பதான் டைம் கிடைச்சதா? சுத்த சில்லறையா இருக்கீங்களே.
அடே, என் மருமகளோட நான் பேசிக்கிட்டு இருக்கேன், ஒரு பய குறுக்க பேசக்கூடாது.
சிவ பூஜையில கரடி மாதிரி பூந்துகிட்டு அவனையே மையறீங்க.
அம்மாடி, பஸ்ல கண்டக்டர் கிட்ட சீட்டை வாங்கி சீட்ல உட்கார்ந்தேன்னா எதுத்தா மாதிரி உன் அத்தைக்காரி கடைஞ்செடுத்த வெண்ண மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு உட்கார்ந்துருந்தா. யாரா அவ? எருமை செவப்பா பிறந்த மாதிரி வளர்ந்திருக்கிறாளே, இவ என்ன தத்திங்கிறான்னு பார்த்தா காலுக்கு அடியில தயிர் கூட.
அதுக்கப்புறம் நீங்க தயிரை வாங்கினது, வாங்குறப்ப கைய தொட்டது, அதுக்கு எங்க அம்மா உங்க கன்னத்துல ஓங்கி அரைஞ்சது எல்லாமே நான் சொல்றேன். நீ வா.
இந்த மனுஷன் எப்பவும் இப்படிதாமா, நேரம் காலம் தெரியாம மசக்கக்காரி மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாரு. நீ போமா. ராதா, அம்மா எல்லாம் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்கல்ல?
ஒண்ணு சொல்லலையே. ஏன் ஏதாவது கேட்டிருந்தீங்களா?
அது இல்லம்மா, புருஷன் வீட்டுக்கு போனா எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி அனுப்பிச்சாங்கல்ல?
ஓ அதுவா, வந்து மாமா கிட்ட மரியாதையா நடந்துக்கணும், அத்தை என்ன வேலை சொன்னாலும் கேட்கணும்.
அது இல்லம்மா, உன் புருஷனை பத்தி.
ம், உன் புருஷன் ஒரு அசடு, நீ பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கான்னு சொன்னாங்க.
போமா தாயே போ. போச்சு, மருமகளும் விவஸ்தை கட்டு இருக்கா.
அம்மா ராதா, பயலுக்கு மூக்குக்கு மேல கோவம் வரும், ஏதாவது தப்பு பண்ணா அட்ஜஸ்ட் பண்ணிக்க என்ன?
ஐயோ, இதுல வேற என்னமோ போட்டிருக்கானே.
என்னங்க?
வந்த உடனே மனைவி புருஷன் காலை தொட்டு கும்பிடணும்னு இருக்கு. நீ என்னடா வந்த உடனே உட்காந்துட்டியே? ரொம்ப thanks. உட்காரு உட்காரு. என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
இல்ல.
ஐயோ நிஜமாவா? ரெண்டாவது பக்கத்துல முதல் கேள்வி இப்படிதான் கேட்கணும்னு எழுதியிருக்க.
பின்ன உங்களை எனக்கு பிடிக்கலன்னா கல்யாணம் பண்ணிட்டு இருப்பேனா? என்ன பாத்துட்டு இருக்கீங்க?
ஒன்பதாவது பக்கம் பாக்குறேன். கணவன் தன்னோட மனைவி இடுப்பு அணைக்கும் போது அவள் ஆனந்தம் அடைகிறாள்னு எழுதியிருக்கு. ஆனா சாம்சனுக்கு தலைமுடியில வீரத்தை வச்ச மாதிரி உனக்கு கோவத்தை இடுப்புல வச்சுட்டானே கடவுள். அதான் எனக்கு பயமா இருக்கு.
இனிமே நான் உங்களுக்கு மனைவிங்க.
ரொம்ப thanks.
இந்தாங்க பால் சாப்பிடுங்க.
இது நாற்பதாவது பக்கத்துல பால் சாப்பிடறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னு எழுதியிருக்கான். அதை முதல்ல படிச்சுட்டு வரேன்.
இந்த புஸ்தகத்துல மொத்தம் எத்தனை பக்கம் இருக்கு?
எண்பது பக்கம் இருக்கு. ஏன்?
எண்பதாவது பக்கத்துல என்ன எழுதிருக்குன்னு முதல்ல பாத்துருங்க. எனக்கு தூக்கம் வருது.
அடியே இங்க கொஞ்சம் வாடி, இத ஊத்தாண்டி.
ஊத்த முடியலன்னா பேசாம படுத்துங்களேன். ஏன் நை நைன்னு கத்துறீங்க? என்னங்க இதையா குடிச்சீங்க?
ஏண்டி கத்துற? நான் என்ன விஷத்தையா குடிச்சேன்? இதை தாண்டி குடிச்சேன்.
ஐயோ, இது நாயுங்க, இதையா குடிச்சீங்க? டேய் வாசு, உங்க அப்பா என் வாயில மண்ணள்ளி போட்டுட்டாருடா, நாயில குடிச்சிட்டாருடா. ஓடி வேண்டா, ஓடி வேண்டா. டேய் வாசு, சீக்கிரம் வேண்டா, சீக்கிரம் வேண்டா.
என்னாச்சு என்னாச்சு?
வாசு, என்னங்க என்னங்க, என்ன பாருங்களேன்.
ஐயோ, இதே குடிச்சாரு. இது ரொம்ப ஆபத்தாச்சே. அப்பா ஜாக்கிரதையா பாத்துங்க, நான் போய் டாக்ஸி கொண்டாறேன்.
என்னங்க?
பயத்தை எல்லாம் கிளீன் பண்ணியாச்சு. நீங்க ஒண்ணும் பயப்பட வேண்டாம். காலையில வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க.
நான் இப்ப எங்க இருக்கேன்? ஐயோ ஐயோ ஐயோ, ஆண்டவா ஆண்டவா, என் குடலை யாரோ அமுக்கி புரியாம மாதிரி இருக்க. ஐயோ, நான் செத்துருவ போல இருக்க.
என்னங்க, என்ன விட்டுட்டு போயிடாதீங்க.
உன்னை என்ன காட்டுக்குள்ளே கொண்டு போய் விட்டாரு? நல்லா தானே இருக்காரு, பின்ன என்ன? எங்க பூஜை கரடியா வரணும்னு எத்தனை நாளா காத்துக்கிட்டு இருந்தாரோ.
ஏண்டா, நான் உங்க அப்பாவை பத்தி புலம்பிட்டு இருக்கேன், நீ என்னடான்னா கரடிய பத்தி சொல்லிட்டு இருக்க?
புருஷ மேல இருக்கிற உன் புள்ள மேல இல்லையம்மா.
கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? மாமா எப்படி இருக்காரு இந்த நேரத்துல?
கட்டில்ல ஜாலியா இருக்க வேண்டிய நாம கட்டிலுக்கு காவலா இருக்கும் பாரு, எல்லாம் நேரம்.
சும்மா இருக்கீங்களா?
வாசுகண்ணா, நீ ஏன்டா கஷ்டப்படுற? நீ போய் தூங்கு. அம்மா ராதா, உங்க அத்தை இங்கே இருக்கட்டுமா? ஆனா அவ பயந்தாங்குழி பாரு, அதனால அவளுக்கு துணையா நீ இங்கே இரு.
சிலுக்கு
அந்த பேரை சொல்லி கூப்பிடாதேன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்க?
ஆமா, சிலுக்கு மாதிரி உடம்பு வச்சிருக்க, சிலுக்குன்னா மட்டும் உடனே சிலுத்துக்குவ.
இப்ப அவசரமா எதுக்காக என்ன வர சொன்ன?
எல்லாம் விஷயத்துக்கு தான்.
உன் விஷயம் எனக்கு தெரியாதா?
சிலுக்கு, நானும் என் ஃப்ரெண்டு வாசுவும் ஒன்னா எல்கேஜில இருந்து எஸ்எஸ்எல்சி வரைக்கும் படிச்சோம். ஒன்னா பாஸ் பண்ணோம். ஒன்னா ட்ரெயின் ஏறி ஒரே ஆபீஸ்ல வேலை செய்யறோம். அவனுக்கு மட்டும் கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு இன்னும் ஆகவே இல்லை.
ஏன் நீ பண்ணிக்க வேண்டியதானே?
பண்ணிக்கணும்னு தான் நினைச்சேன். ஆனா எங்க அப்பா என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன?
அடே, எந்த காரியத்திலும் ஒரு வித்தியாசமான முயற்சி இருக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அதனாலதான் எல்லாரும் கல்யாணத்தன்னைக்கு பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறாங்கல்ல, ஆனா நான் மட்டும் பொண்ணையே கட்டிப்பேன்.
இப்படியே உட்கார்ந்திருந்தா எப்படி? பட்டுன்னு ஏதாவது பேசுங்க.
தம்பி, நம்ம பாரத தேசத்துல பன்னெடுங்காலமா சம்பிரதாயங்கிறது
இத பாருங்க, எதா இருந்தாலும் ரெண்டே வார்த்தையில படிச்சுன்னு பேசுங்க.
ஒண்ணும் இல்ல. நான் என்ன சொல்ல வந்தேன்னா,
என்ன சொல்ல போறீங்க? இன்னில இருந்து ஆடி ஆரம்பிக்க போகுது, அதனால இந்த மாசம் முடியிற வரைக்கும் ராதா உங்க வீட்டுலதான் இருக்க போறா, அவ்வளவுதானே?
அடே, அது இல்லடா, நீ ராதாவும் சின்னஞ்சிறுசுக ஒரே ஆபீஸ்ல வேலை செய்றீங்க. ஆடி மாசம் எப்படி நடந்துக்கணும்னு சொல்றாரு, அத கொஞ்சம் கேளேண்டா. அம்மா, ஆ நீ ராதாவும் சின்ன சிறுசுங்க ஒரே ஆபீஸ்ல வேலை செய்றீங்க. ஆடி மாசம் எப்படி நடந்துக்கணும்னு சொல்றாரா?
இந்த மாசம் பூராவும் நீங்க ஒருத்தரை ஒருத்தர் பார்க்க கூடாது. அப்படியே பார்த்துக்கிட்டாலும் ஆசையா பார்க்க கூடாது. ஒருத்தரோட ஒருத்தர் பேசக்கூடாது. அப்படியே பேசினாலும் உங்களை பற்றி பேசக்கூடாது.
இந்த குறும்பு தானே வேண்டாங்கிறது.
இந்த குறும்பு செய்யறதுக்காக தானே இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி தாலி கட்டிருக்கேன்.
அதுக்காக இங்கயா உங்க குறும்பு தரத்தெல்லாம் வீட்டுல போய் வச்சுக்கலாம். இப்ப காத்து வாங்குங்க. என்னங்க சொன்ன கேளுங்க, இதெல்லாம் வீட்டுக்கு.
அவங்க தான் வீட்டுக்கு போய் வச்சுக்கலாம் சொல்றாங்கல்ல, அப்புறம் என்னையா ஏன் இங்க வந்து உட்காந்து ஏன் வயிற்றுல கொட்டிக்கிறீங்க? எந்திரியா.
ஏன்டா வாசு, ஏன் அசந்து போய் உட்கார்ந்து இருக்கிற?
என்னடா பண்றது, அமாவாசை வருதோன்னு சாப்பாட்டுக்கு தான் வச்சாங்க. ஆனா ஆடி மாசம் வருதோன்னு சம்சாரத்துக்கு வச்சுட்டாங்களேடா சதிகார பசங்க.
ஏன்டா நைன்டீன் எயிட்டி டூல இருந்துகிட்டு எயிட்டீன் நைன்டி டூ மாதிரி பேசுற? ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் தூக்கி போட்டுட்டு ஜாலியா இருக்கண்ணா.
ஏய் போடா, நான் தூக்கி எறிஞ்சு என்னடா பண்றது? என் பொண்டாட்டி தூக்கி எறிஞ்சா தானே நான் ஜாலியா இருக்க முடியும்.
வாஸ்தவமான பேச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க அப்பாவும் அம்மாவும் ஊருக்கு போயிட்டாங்க. ஆமா, சாப்பாட்டுக்கு என்ன பண்ற?
செல்ஃப் தான்.
கல்யாணத்துக்கு முன்னாலதான் கஷ்டப்பட்ட, பரவாயில்ல.
என்னடா பண்றது, என் தலையெழுத்து அப்படி இருந்தா நான் அனுபவிச்சுதானே ஆகணும்.
கவலைப்படாதடா வாசு, ஒரு சங்கடத்துக்கு சமாதி கட்டுறேன். என்ன அப்படி முடிக்கிற? இன்னைக்கு என் பர்த்டே, அதுக்காக ஒரு பெரிய பார்ட்டி ஒன்னு அரேஞ்ச் பண்ணிருக்கேன்.
பெரிய பார்ட்டியா?
ஆமாண்டா, பார்ட்டி ரொம்ப பெருசு. என்னடா அப்படியே பாத்துட்டு இருக்க? She is a famous film dancer Sulochana. ஆனானப்பட்ட ஆட்டக்காரி எல்லாம் முழுங்கிட்டு இப்ப இப்படி உட்கார்ந்திருக்கா. சுலோ, அடிக்கடி வாசுன்னு சொல்லுவானே, இவன் தான்.
ஓ, ஒன்னா படிச்சு ஒன்னா பாஸ் பண்ணி
பரீட்சையில பாஸ் பண்ணிட்டான். ஆனா வாழ்க்கையில ஃபெயில் ஆயிட்டான். கட்டின பொண்டாட்டியோட முகத்தை முழுசா பாக்கிறதுக்கு முன்னாடியே அவ அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா.
பாலு,
இவங்கள பத்தி சொல்லவே இல்லையே. இவங்களும் என் கேஸ் தானே?
சாச்சா, இவ எங்க ஆபீஸ் டைபிஸ்ட். ஒரு டைப்பான பொண்ணு. அழக படைச்ச ஆண்டவன் அறிவு படைக்கிறதுக்கு முன்னாலே அவசரப்பட்டு பிறந்துட்டா. எங்க ஆபீஸ்ல இருக்க அத்தனை ஆம்பளைங்களும் இந்த பொண்ணையே சுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த முண்டை என்ன பண்ணிச்சு தெரியுமா? இந்த பயல அஞ்சு வருஷமா சுத்திட்டு இருந்திருக்கா. இவனுக்கு கல்யாணம் ஆச்சுன்னு தெரிஞ்ச உடனே பாவம் நொந்து போயிட்டா. அப்புறம் பார்த்தேன், பாவமா இருந்தது. சரி வா, உன் கவலையும் நான் தீர்த்து வச்சிடறேன்னு அவங்களை இங்க கூட்டு வந்திருக்கேன். சிறுக்கு அவங்க ரெண்டு பேர்த்தோட கவலையும் நம்ம தான் தீர்த்து வைக்கணும். ஓகே, உள்ள கொஞ்சம் போட்டு பாடுறா, அப்பதான் என் ரூட் என்னன்னு உனக்கு புரியும்.
ஏய், இது உனக்கு அசிங்கமா தெரியல?
அசிங்கமா? ஏ, ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணி இந்த விருந்துக்கு நான் ஏற்பாடு பண்ணிருக்கேன், வீண் அடிச்சிடாதா கண்ணா.
பாலு,
சாருக்கு இப்ப என்ன ப்ராப்ளம்?
சாரா, சாரே ஒரு ப்ராப்ளம் தான்.
சிப்ஸ் சாப்பிடுங்க.
எனக்கு தெரியும், பிராண்டி குடிச்சா சிப்ஸ் சாப்பிடணும்னு. மூஞ்ச முகர கட்டையா பார்க்கவே சைக்கிள.
லைட் ஆஃப் பண்ணிடுவோம்.
ஏ பாலு, எனக்கு வர்ற கோவத்துக்கு உன்னை அப்படியே தூக்கி மீச்சிடுவேன். இவளை எனக்கு பிடிக்கலன்னு சொல்றேன், இவளை கூட்டிட்டு வந்து என்ன கும்மாளம் அடிக்க சொல்றேன். பார்ட்டி முடியிற வரைக்கும் என்ன டச் பண்ண கொன்னுடுவேன். மூஞ்ச முகரையும்.
ஐயோ, என்னது ஒரே புழுக்கமா இல்ல? ராணி வாயன் பீச் பக்கமா போய் காத்து வாங்குவோம்.
பாலு.
என்ன பாலு? இந்த பாரு, வாச்சதுதான் சந்தோஷம்னு ஏத்துக்கணும், அதுதான் வாழ்க்கை. உனக்கு நான் தான் வாச்சிருக்கேன். இந்த பாட்டில புடி புடி. ஃபாலோவிங் வாசுகண்ணா போட்டுமா? Jolly jolly.
எங்க உங்களுக்கு அந்த பொம்பளை கண்டா அவ்வளவு கோவம் வருது?
பொம்பளையாவ?
சொதுப்பாத வா இப்படி.
ஐயோ,
இது வேற நடுவுல. குடு குடு.